ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வெனும் கடலை கடக்க நான் உதவி செய்வேன். நீ துணியிலிருந்து வரும் புகையை சுவாசித்தால் உன் உடலில் உள்ள அனைத்து நோயும் நீங்கிவிடும். துவாரகமாயி மற்றும் என் சமாதியின் பெருமைகளை நீ உணர்ந்து கொண்டால் என்னை நீ பார்க்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையையே நீ என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். வியாழனன்று தரப்படும் என்னுடைய பிரசாதத்தை பணிவுடன் ஏற்றுக்கொண்டால் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். என்னையே நீ நினைத்து கொண்டிருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்து கொள்வார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகோளின் போதும் நான் வந்து உனக்கு வழி காட்டுவேன். என்னையே தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என்னை ஊதுபத்தி புகையிலிருந்து வெளிவருவதாக கருதி பார்த்தாயானால் எந்த இடத்தில் வரும் புகையிலும் என்னை நினைக்க வைப்பேன். சாய் ஆலயத்தில் நான் உதவி கொண்டு இருப்பவனைப் போல இருப்பதாக நீ உணர்ந்தால் உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உனக்கு உதவுவேன். என் முன் நீ கை கூப்பி நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடங்கல்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன். இறைவனுடைய ஆசிர்வாதம் தன் சீடன் கூடவே இருந்து நல்லதை செய்கின்றது. கடவுள் யாருக்குமே சாபம் தருவது இல்லை. தவறான வரங்கள் கேட்டாலும் கொடுப்பது இல்லை. ஆனால் தஞ்சமடைந்த ஒரு பக்தனுக்கு உயர்வை தருகின்றார். இன்றைக்கு ஒருவன் அனுபவிக்கின்ற துன்பங்களுக்கு அவன் அன்று செய்த கர்மவினைதான் காரணம். நன்மைகள் நடக்கின்ற நேரத்தில் ஒவ்வொருவனும் நான் உழைத்துதான் ஏற்படுத்தினேன் என்று சொல்கின்றான். ஆனால் தீமைகள் நடந்தால் உடனே கடவுளை குறை சொல்கின்றான். என்ன காரணம்? அவனுடைய கெட்ட நேரம்தான் கடவுளையே குறை சொல்லும்படி ஆளுமை செய்து விடுகிறது. ஜனங்களை அகம்பாவமானது ஆட்சி செய்யும் போது அவர்களுடைய உள்ளத்தில் நல்லது கெட்டது புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை அகங்காரம் வந்து பிரித்து விடுவதனால் குழம்பி போய் நிற்கிறார்கள். அகங்காரம் இருக்கின்ற இடத்தில் விவேகம் இருப்பது இல்லை. விவேகம் இல்லை என்பதால் அகங்காரம் மிகவும் ஆணவத்தில் அறிவினத்தை அழித்துக் கொள்கின்றது. இதனால் ஆனந்தமாக இருந்த குடும்பம் அழிவை நோக்கி போகின்றது. அதனால் அகங்காரத்தை விட்டு ஒழித்துவிட்டு எனது உத்தரவுக்கு கட்டுப்பட்டு என்னை எவன் ஒருவன் சரணடைகிறானோ அவனை நான் மீண்டும் அழிவிலிருந்து காத்து ரட்சித்து வசந்தமான வாழ்க்கையை நான் கொடுக்கின்றேன். ஒரு பொற்காலம் உனக்காக காத்திருக்கின்றது. அது உன்னை சேரும் காலம் தொலைவில் இல்லை. உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் இதோ வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. என்னை தன்னுடைய ஜீவ பிராணனை விட எவர் அதிகமாக நேசிக்கிறாரோ அவரே எனக்கு வேண்டும். அப்பேற்பட்டவர்களுக்கு அவர் ஒரு மடங்கு கொடுத்தால் நான் 10 மடங்காக திருப்பி கொடுப்பேன். நீ செய்த புண்ணியம் கூட சில நேரம் பலன் தராமல் போகலாம். செய்த பாவம் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. அதனால் எப்போதும் நல்லதையே நினை.
நல்லதையே செய், நல்லதையே பேசு. நாம் எதிர்பார்த்து பக்தி செய்கின்றோம். அதனால் வேண்டுதல்கள் பல வேளை நிறைவேறாமல் போகும். அந்த நேரத்தில் இதுவரை வேண்டி பக்தி செய்து வந்ததை கைவிடுகிறோம். இது மேலும் துன்பத்தையே கொண்டு வரும். இதை சரி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஞானிகளின் பாதங்களை பிடித்துக்கொண்டு என்னை காப்பாற்றுங்கள் என சரணடைந்து விட வேண்டும். நமக்காக அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள். அது தவிர அவர்களே மண்ணில் இறங்கி வந்த இறைவனாக இருப்பதால் உடனடியாக வேண்டுதல்களுக்கு உருகி பதிலளிப்பார்கள். அப்படிப்பட்ட ஞானியை நான் எங்கு போய் தேடுவது என கேட்க வேண்டாம். நம்முடனே இருக்கின்றார் நம் சாயப்பா. அவரது பாதங்களை முழுமையாக பிடித்துக்கொண்டு சரணடைந்து விடுங்கள். பிறகு அனைத்தும் சாத்தியமாவதை நடைமுறையில் நீங்களே உணர்வீர்கள். பக்தர்கள் பாபாவின் சன்னிதானத்தில் மட்டுமல்ல, நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் கண்களை மூடினாலே புன்னகைத்த பாபாவின் திருவுருவம் மனக்கண்ணில் தோன்றும். பாபாவே தெய்வம் என்ற திடமான நம்பிக்கை கொண்ட சாய் பக்தர்கள் எண்ணற்றவர்கள். அவர்கள் நிகழ் உலகிலும் கனவுலகிலும் சாய் பகவானின் பூரண தரிசனத்தைக் கண்டு மேலும் மேலும் சாய் பகவானோடு ஒன்றிவிட்டார்கள். பணம், புகழ், செல்வாக்கு கொடுக்காத திருப்தியை சாயியுடன் இருப்பதை உணரும்போது கிடைத்து விடுகிறது. இத்தகைய தருணத்தை கொண்ட பக்தர்கள் பாக்கியசாலிகள். வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம் மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டு இருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவியாகும். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்துவிடுமோ, இப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டுப்பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன், எங்கு தவறு செய்கிறோம் என ஆராய்ந்து பார். தோல்வியடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். எனவே எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு. தினம் தினம் வகை வகையாய் பச்சனங்களும் பாலும் பழங்களும் பாபாவின் காலடியில் பரப்பி பாபா யாருடைய நிவேதனத்தை சுவைப்பார் என்று மக்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்க அத்தனையையும் தன் புறங்கையால் ஒதுக்கிவிட்டு தன் பழைய தகர டப்பாவை எடுத்துக்கொண்டு தினமும் 5 வீடுகளில் யாசகம் செய்து அந்த உணவையே பெரிதும் விரும்பி உண்டவர் நம் சாய் மகராஜ். ஆசை என்ற அகப்பையில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற குரங்காகிய மனதுடைய நம்மால் இதை பின்பற்ற முடியுமா? ஒரு நாளும் முடியாது. நம் சாயப்பா நினைத்தால் அனைத்தும் முடியும். நாம் எதிர்பார்த்து பக்தி செய்கின்றோம். அதனால் வேண்டுதல்கள் பல வேளை நிறைவேறாமல் போகும். அந்த நேரத்தில் இதுவரை வேண்டி பக்தி செய்து வந்ததை கைவிடுகிறோம். இது மேலும் துன்பத்தையே கொண்டு வரும். இதை சரி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஞானிகளின் பாதங்களை பிடித்துக்கொண்டு என்னை காப்பாற்றுங்கள் என சரணடைந்து விட வேண்டும். நமக்காக அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள். அது தவிர அவர்களே மண்ணில் இறங்கி வந்த இறைவனாக இருப்பதால் உடனடியாக வேண்டுதல்களுக்கு உருகி பதிலளிப்பார்கள். அப்படிப்பட்ட ஞானியை நான் எங்கு போய் தேடுவது என கேட்க வேண்டாம். நம்முடனே இருக்கின்றார் நம் சாயப்பா. அவரது பாதங்களை முழுமையாக பிடித்து கொண்டு சரணடைந்து விடுங்கள். பிறகு அனைத்தும் சாத்தியமாவதை நடைமுறையில் நீங்களே உணர்வீர்கள். பக்தர்கள் பாபாவின் சன்னிதானத்தில் மட்டுமல்ல, நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் கண்களை மூடினாலே புன்னகைத்த பாபாவின் திருவுருவம் மனக்கண்ணில் தோன்றும். பாபாவே தெய்வம் என்ற திடமான நம்பிக்கை கொண்ட சாய் பக்தர்கள் எண்ணற்றவர்கள். அவர்கள் நிகழ்வுலகிலும் கனவுலகிலும் சாய் பகவானின் பூரண தரிசனத்தைக் கண்டு மேலும் மேலும் சாய் பகவானோடு ஒன்றிவிட்டார்கள். பணம், புகழ், செல்வாக்கு கொடுக்காத திருப்தியை சாயியுடன் இருப்பதை உணரும்போது கிடைத்து விடுகிறது. இத்தகைய தருணத்தை கொண்ட பக்தர்கள் பாக்கியசாலிகள். வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம் மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டு இருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவியாகும். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்துவிடுமோ, இப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன், எங்கு தவறு செய்கிறோம் என ஆராய்ந்து பார். தோல்வியடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். எனவே எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு. தினம் தினம் வகை வகையாய் பச்சனங்களும் பாலும் பழங்களும் பாபாவின் காலடியில் பரப்பி பாபா யாருடைய நிவேதனத்தை சுவைப்பார் என்று மக்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்க அத்தனையையும் தன் புறங்கையால் ஒதுக்கிவிட்டு தன் பழைய தகர டப்பாவை எடுத்துக்கொண்டு தினமும் 5 வீடுகளில் யாசகம் செய்து அந்த உணவையே பெரிதும் விரும்பி உண்டவர் நம் சாய் மகராஜ். ஆசை என்ற அகப்பையில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற குரங்காகிய மனதுடைய நம்மால் இதை பின்பற்ற முடியுமா? ஒரு நாளும் முடியாது. நம் சாயப்பா நினைத்தால் அனைத்தும் முடியும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.